என்ன ஜம்பிங் இது? என்ன யுவந்திகா, என்ன பண்ற? ஏய், நீ அந்த பக்கமே கூப்பிடாதடி, அப்படியே வராங்க. இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. ஏ சமீர், நீ தான் நல்லா ஜம்ப் பண்ணுறிய, நீ போய் உட்காரு. இவன் மூணு பேரும் தான் சரியாக ஜம்ப் பண்ண மாட்டேங்கிறான். ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு. ரியாசே, ஜம்ப் பண்ணு.
அங்க போய் ஜம்ப் பண்ணு. என்கிட்ட இல்லடா, அங்க போய் பண்ணு.
ஜம்ப் பண்ணு. நல்லா காலை தூக்கி ஜம்ப் பண்ணு.
குதிடி, உங்க வீடியோ எடுக்கிறாங்க.
என்ன யாழ்மணி, என்னமா என்னமா பண்ற?
பரதநாட்டியம் இப்பதான் ஆடுது.
ஆ, ஜம்ப் பண்ணு, காலை தூக்கு.
ஏய், அப்படியே தண்ணி வந்து இடிச்சிட போறீங்க.